திமுக கூட்டணியில் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சிக்கு ஒரு தொகுதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. உதயசூரியன் சின்னத்தில் அக்கட்சி போட்டியிடும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. கூட்டணி கட்சிகளுடனான தொகுதி பங்கீடு குறித்து இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தையை திமுக தலைவர் மு க ஸ்டாலின் இன்று தொடங்கினார். இந்த நிலையில் அண்ணா அறிவாலயத்தில் நடைபெற்ற ஆலோசனையில் திமுக மற்றும் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி இடையே தொகுதி பங்கீடு குறித்த ஒப்பந்தம் கையெழுத்தானது. இதில் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சிக்கு ஒரு தொகுதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இது தொடர்பாக செய்தியாளர்களை சந்தித்த அக்கட்சியின் பொதுச் செயலாளர் ஈஸ்வரன் உதயசூரியன் சின்னத்தில் தங்கள் கட்சி போட்டியிட உள்ளதாகவும் இருபத்தி ஒரு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தல் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தப்படவில்லை என்றும் கூறினார்.
ஒரு பாராளுமன்ற தொகுதியை ஒதுக்குவதென்று தீர்மானிக்கப்பட்டு கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பாக அதை ஏற்றுக்கொண்டு உடன்படிக்கையில் கையெழுத்திட்டிருக்கிறோம். போட்டியிடுகின்ற தொகுதியில் உதயசூரியன் சின்னத்திலே போட்டியிடுவதென்று ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கிறது.